இலங்கையின் முதற்தர சுற்றுலாத்தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் 5, 6 மற்றும் 7ஆம் தேதிகளில். இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
தமிழ் தேசியத்தை பேசி எங்களுடைய மக்களை உணர்ச்சி வசப்படுத்தி அவர்களின் முதுவிலே அரசியல் செய்கின்ற இந்த தமிழரசு கட்சி இன்று மக்களுடைய வாழ்வாதாரத்தை ஒரு நாளேனும் அழித்து
அண்மை காலத்தில் நடைபெற்ற முத்தையன்கட்டு தமிழ் இளைஞன் இராணுவத்தால் கொடூரமாக அடித்து கொலை செய்யப்பட்டதையும் கண்டித்து உணர்வு பூர்வமாக அனைத்து தமிழர்களும்
அவர்கள் சொல்லுவது போன்று ஒரு மரணத்திற்காக Batticaloa மாவட்டத்திலே இருக்கின்ற கடைகள் அனைத்தையும் அடைத்து விட்டுத்தான் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டுமாக இருந்தால்
இறுக்கமான முறையில் அனுசரித்து இராணுவ பிரசன்னம் தமிழர் பிரதேசங்களிலிருந்து முற்றாக அகல ஒத்துழைக்குமாறு
உங்களுடைய நெஞ்சுகளிலே கையை வைத்து சொல்லுங்கள். 1000 பிரச்சனைகள் இங்கே போகின்ற போது நீங்கள் எவரும் அதற்கு எதிராக கருத்து சொல்லவில்லை.
இந்த இவ்வளவு காலம் இல்லாத அளவை விட இந்த ஹர்த்தால் நிகழ்வு 100க்கு 100 வீதமாக சிறுபான்மை மக்களால் கடைபிடித்து வைக்கப்படும்.
சகோதரர் இனமான முஸ்லிம்கள் கையெழுத்து வேட்டையும் உண்ணாவிரதமும் இருக்க முடியுமானால் ஏன் உங்களால் அதற்காக உண்ணாவிரதம் இருக்க நீங்கள் உங்களுடைய தமிழரசு குஞ்சுகளை நீங்கள் அழைக்கவில்லை? ஏனென்றால் நீங்கள் சேர்ந்திருக்கின்ற கூட்டு அப்படி.
வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
அண்மையில் முத்தையன்கட்டிலே இராணுவத்தினரால் படுகொலை செய்யப்பட்ட இளைஞனின் மரணத்துக்கு நீதி கோரியும், வடக்கு கிழக்கில் இராணுவ பிரசன்னத்தை குறைக்க கோரியும் எதிர்வரும் திங்கட்கிழமை தமிழர் தாயக பிரதேசத்தில் ஹர்த்தால் அனுஷ்டிக்கப்பட இருக்கிறது. அனைத்து பொதுமக்களும் இதற்கு ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். வர்த்தகர்கள் தங்களுடைய வர்த்தக ஸ்தாபனங்களை அன்றைய தினம் மூடி எங்களுக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம்.
வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கான பூரண ஹர்த்தாலுக்கான அழைப்பு. வடக்கு கிழக்கில் அதிகமாக இராணுவ பிரசன்னத்திற்கு எதிராக 18ஆம் தேதி திங்கட்கிழமை வடக்கு கிழக்கு தமிழர் பிரதேசங்களில் பூரண ஹர்த்தாலுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. எனவே மாநகர சபை முதல்வர் என்ற வகையில் இவ்வழைப்பினை ஏற்று எமது தமிழர் பிரதேசத்தில் இராணுவ அடக்குமுறைகள் முற்றாக அகற்றப்பட வேண்டும். தமிழர் காணிகளை ஆக்கிரமித்து இருக்கும் இராணுவம் உடனடியாக வெளியேறி தமிழர்களின் நிலங்களை உடன் கையளிக்க வேண்டும் எனவும், அண்மை காலத்தில் நடைபெற்ற முத்தையன்கட்டு தமிழ் இளைஞன் இராணுவத்தால் கொடூரமாக அடித்து கொலை செய்யப்பட்டதையும் கண்டித்து பூரண ஹர்த்தாலை 18/8/2025 அன்று உணர்வுபூர்வமாக அனைத்து தமிழர்களும் இறுக்கமான முறையில் அனுசரித்து இராணுவ பிரசன்னம் தமிழர் பிரதேசங்களிலிருந்து முற்றாக அகல ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். தமிழரின் முக்கிய அடையாளமான யாழ் நகரமாக காணப்படும் யாழ் மாநசபையின் முதல்வர் என்ற வகையில் அனைவரையும் இந்த ஹர்த்தாலுக்கு பூரண ஒத்துழைப்பு வழங்குமாறு அன்பாக அழைக்கின்றேன்.
ஹக்கீம் ஐயாவும் நிசாம் காரியப்பர் ஐயா அவர்களும் வந்து ஊடக வாயிலாக எமது கட்சி தலைமைக்கு அறிவித்திருக்கிறார்கள் தங்களுடைய ஆதரவு தருவதாக. அதன் ஊடாக எங்களுடைய முஸ்லிம் காங்கிரசுடைய உறுப்பினர் திரு பஷீர் அவர்கள் இந்த இடத்திலேயே அந்த ஆதரவுக்காக வந்திருக்கின்றார். இந்த உளவு காலம் இல்லாத அளவை விட இந்த முறை திருகோணமலை மாவட்டத்திலே இந்த ஹர்த்தால் நிகழ்வு 100க்கு 100 வீதமாக சிறுபான்மை மக்களால் கடைபிடிக்க வைக்கப்படும்.
அண்மை காலத்திலே கடந்த காலங்களிலே தமிழின படுகொலைகள் நடந்தது. அண்மையிலும் கூட ஒரு சகோதரர் தமிழ் இளைஞர் அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் நடந்திருக்கிறது. இது இன்னும் ஒரு இனப்படுகொலைக்கு வித்தாக அமையுமா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. ஆகவே இதற்கு இனிமேல் நாம் இடம் கொடுக்கக்கூடாது. இதற்கு நாம் அனைவரும் வடகிழக்கிலே தமிழ் தேச மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இதனை வெற்றி அளித்து இந்த அரசுக்கு இதனை மீண்டும் முன்னெடுக்காத அளவுக்கு சரியான பாடத்தினை நாங்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து புகட்ட வேண்டும் என்று வடகிழக்கிலே வாழ்கின்ற அனைத்து தமிழ் தேச மக்களுக்கும் நான் அன்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
சில தினங்களுக்கு முன்னர் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தலைவர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகின்ற ஒரு சிலரால் வடக்கு கிழக்கிலே கடையடைப்பு போராட்டம் என்று அறிவித்திருக்கின்றார்கள். இந்த வடக்கு கிழக்கிலே கடையடைப்பு போராட்டம் என்பது இப்போது இருக்கின்ற சூழ்நிலைக்கு தேவையான ஒரு விடயமா என்பதை எங்களுடைய Batticaloa மக்கள் மிகவும் உன்னிப்பாக அவதானிக்க வேண்டும். ஏனென்றால் வடமாகாணத்திலே முல்லைத்தீவிலே நடந்த ஒரு மரண சம்பவத்தை முன்னிறுத்தி தமிழ் தேசியத்தை பேசி எங்களுடைய மக்களை உணர்ச்சி வசப்படுத்தி அவர்களின் முதுவிலே அரசியல் செய்கின்ற இந்த தமிழரசு கட்சி இன்று மக்களுடைய வாழ்வாதாரத்தை ஒரு நாளேனும் அழித்து தங்களுடைய அரசியல் பயணத்தை தொடர்வதற்கான ஒரு நாடகமாகவே எதிர்வருகின்ற 18ஆம் தேதி நடைபெறுவதற்கு அழைப்பு விடுத்திருக்கின்ற இந்த கடையடைப்பு கர்த்தால் சம்பவத்தை நாங்கள் பார்க்கின்றோம். உண்மையிலேயே எங்களுடைய Batticaloa மாவட்ட மக்கள் நன்றாக சிந்திக்க வேண்டும். நீங்கள் கடந்த காலங்களில் சிந்திக்க தவறு இருந்தாலும் இனி வருகின்ற காலங்களிலாவது நீங்கள் சிந்திக்க வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு இருக்கின்றது. ஏனென்றால் இந்த தமிழரசு கட்சியினுடைய நயவஞ்சகமான அரசியல் செயல்பாடுகள் எங்களுடைய மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் மக்களுடைய அரசியல் அபிலாசை இருப்புகளையும் பாதிக்க செய்யுமே தவிர எந்த வகையிலும் தந்தை செல்வநாயகம் ஐயாவுடைய காலத்தில் இருந்து மறைந்த சம்பந்தன் ஐயாவுடைய காலம் வரை எங்களுடைய மக்களுக்காக இந்த தமிழரசு கட்சி ஆற்றிய சேவைகள் என்பதை எங்களால் நினைத்து கூட பார்க்க முடியாது. இவ்வாறான ஒரு கட்சி Batticaloa மாவட்டத்திலே ஒரு கடையடைப்பு போராட்டத்திற்கு அழைப்பு விடுகின்றது. இந்த அழைப்பின் ஊடாக இந்த அரசாங்கத்தை அடக்கிவிடலாம் அல்லது அவர்களை அடிபணிய வைத்து விடலாம் என்று மக்களிடம் போலியான வாக்குறுதிகளை கொடுத்து எங்களுடைய மக்களை ஏமாற்றி வீதிக்கு வர வைப்பதுதான் இவர்களுடைய தந்திரம். இவர்களுக்கு கடந்த காலங்களிலே குறிப்பாக Batticaloa மாவட்டத்தினுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஐயா Sanakyan அவர்களுக்கு கடந்த காலங்களிலே அவருடைய அரசியலை கொண்டு நடத்துவதற்கு 2 பாராளுமன்ற உறுப்பினர்களை பலிக்கிடாவாக அவர் சகல தளத்திலும் பாவித்து வந்த நிலையிலே இன்று அவருடைய அரசியலை அவருக்கு தொடர்ந்து மட்டக்களப்பிலே செய்து கொள்ள முடியாத ஒரு சூழலில் அவர் இன்று மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் மக்களுடைய பொருளாதாரத்தையும் பூச்சியமாக்கி, உங்களை நீங்கள் நன்றாக சிந்திக்க வேண்டும். எதிர்வருகின்ற திங்கட்கிழமை என்பது எங்களுடைய மக்களுடைய வாழ்நாட்டு நாட்களிலே, அவர்களுடைய கிழமை நாட்களிலே ஒரு முதல் நாள். அன்றைய நாள் எத்தனையோ குடும்பங்கள் பிரதேச செயலகங்களுக்கும் மாவட்ட செயலகங்களுக்கும் அவர்களுடைய ஆவணங்களை எடுக்க வேண்டிய தேவை இருக்கும். அன்றைக்கு அன்றைக்கு கூலிக்கு தொழிலுக்கு செல்லுகின்ற தொழிலாளிகள் எத்தனை பேர் இருக்கின்றார்கள். நேற்று வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை அறுவடை செய்த வேளாண்மை பொருட்களை சந்தையிலே விற்க வேண்டிய அன்றைக்கு அன்றைக்கு கூலி வியாபாரம் செய்கின்ற எத்தனையோ பெண்கள் எங்களுடைய வீதிகளிலே இருக்கின்றார்கள். அவர்களுடைய வாழ்வாதாரம் அனைத்தும் நாசமாக்கப்படும். ஆகவே நீங்கள் சிந்திக்க வேண்டும். இந்த முல்லைத்தீவிலே இடம்பெற்ற ஒரு கொலைக்காக அவர்கள் சொல்லுவது போன்று ஒரு மரணத்திற்காக Batticaloa மாவட்டத்திலே இருக்கின்ற கடைகள் அனைத்தையும் அடைத்து விட்டுத்தான் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டுமாக இருந்தால், இந்த மட்டக்களப்பிலே இருக்கின்ற தமிழ் பாராளுமன்ற 3 பேரும் நீங்கள் உங்களுடைய மனச்சாட்சியை உங்களுடைய நெஞ்சியலிலே கையை வைத்து சொல்லுங்கள். இதே வாழைச்சேனை பிரதேசத்தில் தான் கோரளைப்பற்று மத்தி, கோரளைப்பற்று தெற்கு, கோரளைப்பற்று மேற்கு என்று 1000 பிரச்சனைகள் இங்கே போகின்ற போது நீங்கள் எவரும் அதற்கு எதிராக கருத்து சொல்லவில்லை. பாராளுமன்றத்தில் போய் நின்று உங்களுடைய வரப்பிரசாதங்களை பாவித்து நீங்கள் கருத்து சொல்வதில் எந்த பிரயோசனமும் இல்லை. நீங்கள் களத்திற்கு வந்திருக்க வேண்டும். சகோதரர் இனமான முஸ்லிம்கள் அவர்களுடைய ஓட்டமாவடி ரவுண்ட போட்டிலே கையெழுத்து வேட்டையும் உண்ணாவிரதமும் இருக்க முடியுமானால் ஏன் உங்களால் அதற்காக உண்ணாவிரதம் இருக்க நீங்கள் உங்களுடைய தமிழரசு குஞ்சுகளை நீங்கள் அழைக்கவில்லை? ஏனென்றால் உங்களால் அந்த விடயத்திற்கு களத்திலே வீதிக்கு வர முடியாது. ஏனென்றால் நீங்கள் சேர்ந்திருக்கின்ற கூட்டு அப்படி. ஆகவே நீங்கள் மக்களை ஏமாற்ற வேண்டாம். அன்பார்ந்த Batticaloa மாவட்ட மக்களே, நீங்கள் இந்த கர்த்தால் என்பதும் கடையடைப்பு என்பதும் போலி அரசியலுக்கான வடிவம் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இது உங்களுக்கு தேவையில்லை. அப்படி என்றால் எத்தனையோ மரணங்கள் நடக்கின்றது, எத்தனையோ மரணங்கள் நடந்திருக்கின்றது. அவ்வாறான மரணங்களுக்கு எல்லாம் நாங்கள் கர்த்தால் செய்ய முடியாது, கடையடைப்பு செய்ய முடியாது. நான் அண்மையிலே ஒரு காணொலியை பார்த்தேன். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஐயா Sanakyan அவர்கள் சொல்லுகின்றார், நாங்கள் எங்களுடைய போராட்டத்தை காட்டி இந்த அரசாங்கத்தை நாங்கள் அடிபணிய வைப்போம் என்று. ஒரு ஏளனமான ஒரு நகைப்புக்குரிய ஒரு விடயம். காரணம், என்பிபி அரசாங்கம் என்பது அவர்களுடைய போராட்டமே அகிம்சை வழி போராட்டத்தின் மூலம் இந்த ஆட்சியை கைப்பற்றியவர்கள். அவர்களுக்கு நீங்கள் போராட்டத்தை, அகிம்சை வழி போராட்டத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டிய தேவை இல்லை என நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் வடக்கிலே அந்த முல்லைத்தீவிலே நடந்த சம்பவத்தோடு சம்பந்தப்பட்டதாக சந்தேகப்பட்டு இராணுவத்தினர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள்.
அவர்களுக்கான விசாரணைகளை போலீசார் செய்கின்றார்கள். நீதி விசாரணைகள் நடைபெறுகிறது. அதை சட்டம் தன் கடமையை சரியாக செய்யும். ஆகவே அதை வைத்து அரசியல் செய்து இங்கே இருக்கின்ற பாமர மக்களுடைய அன்றாட அவர்களுடைய வாழ்வாதாரங்களை நீங்கள் அழித்து விட வேண்டாம். நீங்கள் அரசியல் செய்வதாக இருந்தால் வாருங்கள் வீதிக்கு.
கிழக்குல இன்றைக்கு மிக பூதாகரமாக போய்கொண்டிருக்கிற விஷயம் வந்து ஓட்டமாவடி மத்தி, வாழைச்சேனை, சாரி ஓட்டமாவடி மேற்கு, வாழைச்சேனை மத்தி, கோரளைப்பற்று தெற்கு பிரதேச பிரச்சனையானது மிகவும் பூதாகரமாக போய்கொண்டிருக்கிறது. இதுக்கு இவர்கள் இவ்வளவு காலம் என்ன செய்தார்கள்? இதே ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸோட சேர்ந்து இங்க ஆட்சி அமைச்சிருக்கிறாங்க. அந்த ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ்ல மிகவும் பிரபல்யமானவர் பாராளுமன்ற உறுப்பினர் ஹிஸ்புல்லா, அவர் வாயாலே சொல்லியிருக்கிறாரு, காளி கோயில உழைத்திருக்கிறேன், ஜட்ஜை மாத்திருக்கிறேன், எப்படியெல்லாம் நான் இந்த சமூகத்துக்கு சேவை செஞ்சிருக்கிறேன் என்று சொல்லியும், இதே இதுல எங்கட தமிழ் அரசியல்வாதிகள் இன்றைக்கு பாத்தீங்கன்னா தமிழரசு கட்சியில Sumanthiran ஐயா பெரிய ஒரு சட்டத்தரணி, இவ்வளவு அவர் ஒப்புக்கொண்டும் ஆதாரங்கள் இருந்தும் அதுக்கு ஒரு வழக்குகளை தொடர்ந்து அதை இன்றைக்கு இந்த அரசாங்கத்திடம் முன்னுக்கு அதுக்கு ஒரு நீதியை தாரார் இல்ல. அதே சமயம் இந்த ஓட்டமாவடி பிரச்சனை பிரதேச சபை எல்லா பிரச்சனையை எங்களுக்கு தீர்த்து வைக்கிறார் இல்ல. அவங்க பாத்தீங்கன்னு சொன்னா 5 கிராம சேவை பிரிவுகள் அங்க ஓட்டமாவடியிலிருந்து பிரிந்து வந்ததாக சொல்றாங்க. வருவாய் கிழங்கட்ட பொய்கள் இதுகள். அந்த 5 பிரதேசமும் கோரளைப்பட்டிலிருந்து ஆல்ரெடி 18 பிரதேசங்கள் ஒரே சந்தர்ப்பத்தில் பிரிஞ்சு வந்தது. அங்கிருந்து எந்த ஒரு அதிகாரிகள் வேலை செய்யவில்லை. இப்படி எவ்வளவு உண்மை பிரச்சனைகள் இருக்கு. இதுக்கெல்லாம் வாய்மூடி மௌனிகளாக இருக்கும் இந்த அரசியல்வாதிகள் ஒரு கொலைக்கு நீதி சட்டம் அங்க நிலைநாட்டப்பட்டு அங்க 19ஆம் தேதி வரைக்கும் விளக்கமறியல் இருக்கக்குள்ள அதுக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் செய்யறாங்க. இந்த பிரச்சனை இங்க ஓட்டமாவடியில எங்கிற சகோதரர்கள் எத்தனையோ ஆர்ப்பாட்டங்கள் செஞ்சு அவங்களோட பள்ளிவாசல் சமூகங்கள் எவ்வளவோ மீட்டிங் எல்லாம் செஞ்சு செய்யறாங்க. அதை கைகட்டி பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அதே ஹிஸ்புல்லா பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களை சந்தி வலிக்கும் வரை கூட்டி போய் அவங்க மூடிய கதவுக்கு பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. இதுகள் எல்லாமே இப்ப எங்களுக்கு நிறைய சந்தேகத்தை ஏற்படுத்துது. எங்களோட பிரதேசத்தை தாரை வாக்குறதுக்கு தான் இதெல்லாம் நடக்குதா, அதுக்காகத்தான் இவர்கள் கூட்டி சேர்ந்தார்களா என்று நிறைய சந்தேகங்கள் இருக்குது. எவ்வளவோ தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனை இங்கே இருக்க, தீர்க்கப்படாத மக்கள் மிகவும் அறுவடை காலத்துல சிக்குண்டு இருக்கிற கட்டத்துல ஒரு கர்த்தால போட்டு மேலும் மேலும் மக்களை துன்பத்துக்குள்ளாக்குற செயற்பாடு எங்கட மக்களால ஏற்றுக்கொள்ள முடியாது. இதை மக்கள் பொருட்படுத்தவும் மாட்டாங்க. எனவே இது ஒரு புஷ்வானமாகத்தான் போகும்.